வவுனியா புதுக்குளம் மகா வித்தியாலயத்தில் குளவி தாக்குதலுக்கு உள்ளாகி ஏழு பேர் வவுனியா வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டிருக்கின்றார்கள். இன்று காலை இடம்பெற்ற இச்சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, வவுனியா புதுக்குளம் மகா வித்தியாலயத்தில் வருடாந்த இல்ல மெய்வல்லுநர் விளையாட்டுப் போட்டிகளுக்காக மாணவர்களை தயார்படுத்தும் நோக்கில் பயிற்சிகள் இடம்பெற்று வந்தது. இதன்போது பேண்ட் வாத்தியத்துடன் அணிவகுப்பு பயிற்சியும் இடம்பெற்றது. பாடசாலை கட்டடத்தின் அருகில் இருக்கின்ற கட்டடத்தின் கூரையில் இருந்த குளவிகள் பறந்து மைதானத்தில் விளையாட்டு பயிற்சியில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த மாணவர்களையும் ஆசிரியர்களையும் தாக்கி இருக்கின்றது. இதன் காரணமாக நான்கு ஆசிரியர்களும் மூன்று மாணவர்களும் காயமடைந்த நிலையில் வவுனியா வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டிருக்கின்றார்கள். இதேவேளை கடந்த மாகாண சபை தேர்தலின் போதும் இப்பாடசாலையில் தேர்தல் கடமையில் ஈடுபட்ட அதிகாரி ஒருவர் குளவி தாக்குதலுக்கு இலக்காகி மரணமடைந்த சம்பவம் ஒன்றும் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. இவ்வாறு தொடர்ச்சியாக இந்த பாடசாலைகளின் குளவிகளின் அட்டகாசம் அதிகரித்து காணப்படுவதாக பாடசாலை அதிபர் கவலை தெரிவிக்கின்றார்.
சம்பவம் நினைக்கிறேன். எலெக்ஷன் டைமில் ஒரு இன்சிடென்ட் நடந்தது. அது வந்து கட்டடம் கட்டி முடிக்கிறதுக்கு முதல் இருந்த கட்டிடத்திலே அது எடுத்தது. அந்த கட்டிட வேலைகள் முடியாத நேரத்திலையும் அதுக்கு நடந்த ஒரு ஆள் தேர்தல் கடமைக்கு வந்த ஒருத்தர் இறந்தார். அதுக்கு பிறகு நாங்கள் எட்டு தரம் இந்த குழாய் கூட்டி எரிஞ்சுக்கிறோம். நேற்று சனி ஞாயிறு, இன்றைக்கு திரும்பவும் காலையில் விளையாட்டு மைதானத்துக்கு பிள்ளைகள் நிற்க நான் நினைக்கிறேன் பேண்டை அடிக்க அதால் குளவி கலைஞ்சு நாலு பேருக்கு குத்தி ஆஸ்பத்திரிக்கு அனுப்பியிருக்கிறோம். சீரியஸாக இல்லாட்டும் ஆஸ்பத்திரியில் மருந்து எடுக்கிறதுக்கு அனுப்பியிருக்கிறோம். இன்றைக்கு இது சம்பந்தமாக வவுனியா மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ நிலையத்துக்கு உடனடியாக அறிவித்திருக்கிறோம். பிள்ளைகளை பாதுகாப்பாய் ஒரு சில வகுப்புகளை நிப்பாட்டி மற்ற வகுப்புகளுக்கு படிப்பிச்சு கொண்டிருக்கிறோம். ஆனால் தொடர்ந்து இந்த குளவி கலைக்கிற வேலை எங்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது.